வணக்கம் எனது இனிய அன்பு தமிழ் மக்களே, அழைப்பு என்ற தலைப்பில் மீண்டும் நாங்கள் உங்களை எப்படி நாங்கள் உயிர் பெற்று வாழ்வது என்பதற்காக உங்களை அழைக்கின்றேன். இந்த மலை சாரலிலே இருக்கின்ற மரங்கள், இயற்கையில் இருக்கின்ற தாவரங்கள், எத்தனையோ விதமான இறைவனுடைய படைப்புகள் எல்லாம் அவர்களை நாங்கள் அழித்தாலும் அவர்கள் அந்த படைப்புகள் எல்லாம் மீண்டும் மீண்டும் புத்துயிர் பெற்று வளர்கின்ற ஒரு நிலையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் மனிதனுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ விதமான அழிவுகள் ஏற்படுகின்றன. அந்த அழிவுகளுக்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், மனிதன் இங்கு வாழ்கின்ற காலத்திலே தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை மற்றவர்களுடைய நன்மைக்காக அதை செலவிட்டு இருக்கும் பொழுது, தியாகம் செய்திருக்கும் பொழுது, பகிர்ந்து கொள்ள கொண்டு இருக்கும் பொழுது, இந்த இயற்கையினுடைய மரங்களைப் போலதான் எங்களுடைய வாழ்க்கை மீண்டும் மீண்டும் புத்தளிப்பு, ஒரு புத்துயிர் கொடுக்கின்ற ஒரு நிலையை நாங்கள் அடையக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இன்றைய வாழ்க்கையிலே எனது அன்பு தமிழ் மக்களே, நாங்கள் சுயநலம் என்ற ஒரு போர்வையில் எங்களுடைய கௌரவத்தை நாங்கள் காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு ஒரு மந்தாப்பு ஒரு நிலையை நாங்கள் அடைந்திருப்பதனால நாங்கள் செய்ய வேண்டிய நிலையிலிருந்து விலகி ஒரு பகிர்ந்தளிக்க வேண்டிய வாழ்வை நாங்கள் வாழ்வதற்கு நாங்கள் எங்களை மறைத்து கொண்டிருக்கின்றோம். அதனால் இந்த வேளையிலே மீண்டும் நாங்கள் நன்மை செய்த பிறந்தவர்கள், மற்றவர்களுக்கு புத்துயிர் கொடுக்க நாங்கள் பிறந்திருக்கின்றோம் என்பதை மறந்துடாமல் நாங்களும் புத்துயிர் பெற்று எங்களுடைய வாழ்க்கையை ஒரு வாழ்வாதாரமாக ஒரு நல்லதொரு பயனளிக்கக்கூடிய ஒரு இயற்கையினுடைய ஒரு பிறப்பாக நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ள உங்கள் எல்லோரையும் அழைக்கின்றேன். வணக்கம்.
ஆசி பூஷ்ரி பாரிஸில் தமிழர் கோலோச்சும் லா செப்பல் பகுதியில்
உடன் கோழி இறைச்சி, மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி பங்கு என்பன சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் உங்கள் தேவைக்கேற்ப கொள்வனவு செய்ய
ஆசி பூஷ்ரி. விசேடமாக ஆட்டிறைச்சி மற்றும் ஹலால் இறைச்சி வகைகளை ஆசி பூஷரியில் மிக தரத்துடன் பெற்றுக் கொள்ளலாம்.
காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை விற்பனை சேவை.
இலக்கம் நூற்று தொன்னூற்றி ஐந்து ரியூ ஃபோபோர்க் சாந்துனி எழுநூற்றி ஐம்பது பத்து பாரிஸ், மெட்ரோ லாச்சப்பல் அல்லது கார்டினோ. தொலைபேசி சுழியம் ஒன்று நாற்பத்தி ரெண்டு சுழியம் ஐந்து இருபத்தி மூன்று எழுபத்தெட்டு. ஆசை பூஷ்ரி, சுத்தமும் தரமும் இவர்கள் மீதான நம்பிக்கை.